வணக்கம் நேயர்களே, நாம இந்த பதிவில் பார்க்க போறது கால்நடைகளுக்கு, எடை குறைந்த கால்நடைகளுக்கு இந்த ஒரு பசுந்தீவனத்தை மட்டும் வச்சு உங்க பண்ணையை சக்சசிவா ரன் பண்ண முடியும் அப்படின்றத பத்தியான ஒரு பதிவு தாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம கண்டினியூவா பாருங்க. அதாவது விவசாயிகள் நீங்க வந்து நினைக்கலாம், அதாவது இந்த ஒரு தீவனத்தை மட்டும் வச்சு அது எப்படிங்க சக்சசிவா ரன் பண்ண முடியும்? இது பாத்தீங்கன்னா புது வகையான ஒரு இனமும் கூடங்க. இப்ப அதாவது இது இந்தியாவுல அனைத்து வகையான இடங்களிலும் நல்லா அடாப்ட் ஆகி வருங்க. இது பர்டிகுலரா இது மார்வல் இன வகையை சேர்ந்தது, அதாவது மார்வல் கிராஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஜிஞ்சுவா புல்லுங்க, வேற எதுவும் கிடையாது. அதாவது நீங்க நீங்க நட்டத்துல இருந்து நீங்க ஐம்பது நாள் அறுவடை பண்ணிக்கலாங்க. அதன் பிறகு இருபது நாளைக்கு ஒரு டைம் கண்டினியூவா கட் பண்ணிக்கலாம். இது குறைந்தபட்சம் நாலு வருஷம் வரைக்குமே நல்லா வந்து ஈல்டு வருங்க. இது அனைத்து வகையான மண்ணுக்கு வந்து அடாப்ட் ஆகி வருங்க. அது போக இதுக்கு தண்ணீர் வந்து குறைந்த அளவு மட்டுமே இருந்தா போதுங்க. அதே மாதிரி ஒரு பர்டிகுலரா ஒரு இருபது சென்ட் மட்டும் இருக்குங்க நம்ம கிட்ட. அதுல வந்து நான் ஒரு கோழி வச்சிருக்கிறேன், ஒரு நாலு ஆடு வச்சிருக்கேன், ஒரு மாடு வச்சிருக்கேன். இந்த மாதிரி இருக்கவங்க அந்த இருபது சென்ட்ல நீங்க எந்த மாதிரியான பிளான் பண்ணணும் அப்படின்னா, ஒரு அரடிக்கு ஒரு இடத்துல நீங்க ஒரு மூணு குச்சி அளவு குச்சி மட்டும் ஒரு இடத்துல வந்து நேரா வந்து ஸ்ட்ரைட்டா நெட்டுக்கணும். இது நாம கொடுக்கறது எந்த மாதிரி அப்படின்னா, இந்த குச்சியை நீங்க ஒரு பண்டல் நம்ம கொடுத்துருவோம். அதுல ஒரு நூத்தி ஐம்பது குச்சி வரைக்கும் இருக்குங்க. இப்போ மூணு குச்சி சேர்த்து சேர்த்து ஒரு இடத்துல நட்டுருங்க. ஒரு சென்ட்டுக்கு வந்து ரெண்டு பண்டல் தேவைங்க. அதாவது இந்த மதர் மெட்டீரியல் நீங்க கொஞ்சம் ட்ரையா ஆனாத்த கூட நீங்க திரும்ப எடுத்து வைக்கும்போது திருப்பி ரெஃப்ரெஷ் க்ரோத் வந்துருங்க. ஸோ இது டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து நல்லா உகந்தது தாங்க இந்த மதர் மெட்டீரியலுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதை நட்டுட்டு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா கையால் நீங்க கட் பண்ணி கொடுக்கலாம். அதாவது திறந்த மேய்ச்சல பயன்படுத்தணும் அப்படின்னா நீங்க முதல் முறையே நீங்க வந்து கண்டினியூ வந்து விடக்கூடாதுங்க. ஃபர்ஸ்ட் பிகினிங்லேயே விடக்கூடாது. அதாவது ஃபர்ஸ்ட் டைம் கையில் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வந்து நீங்க விட்டுறலாங்க. அப்படி விடும்போது வந்து அதனோட காலநிலை, அதாவது அதனோட பராமரிப்பு சரியா இல்லாதனால அது ஒரு ரெண்டுல இருந்து மூணு வருஷம் வரைக்கும் இருந்தாங்க அது டோட்டல் பீரியடு வருங்க. மேலும் இதை நீங்க நார்மலா இருக்கிற உங்க farm வேஸ்ட் மட்டும், அதாவது இந்த நார்மலா இருக்கிற இந்த பச்சை சாணம் இல்லை அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற farm வேஸ்ட் மட்டும் நீங்க போட்டு அதுக்கு வந்து நீங்க நைட்ரஜன் ஃபிக்ஸிங் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு நீங்க கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு இருபது நாளைக்கு ஒரு டைம் நீங்க அறுத்துக்கவே முடியும். அதாவது நீங்க இந்த இருபது நாளைக்கு ஒரு டைம் நீங்க கட் பண்ணி கொடுக்கறதுனால அதுல நச்சுத்தன்மை ஏதாவது இருக்குங்களா, ஹைட்ரஜன் சைனைடு ஏதாவது இருக்கலாம். அதாவது நார்மல் சோளத்துல நச்சுத்தன்மை இருக்குன்னு நிறைய நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி இருந்துச்சுன்னா மாட்டுக்கு எந்த ஒரு சைனைடு எஃபெக்ட் எதுவும் வராதுங்க. இது வந்து கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா மார்வல் கிராஸ்ன்றது தனியா வந்து இது சூடான் இன வகை, இது மற்ற ஒரு கேரக்டர் உடையதுங்க. ஸோ இதுல ஜென்ரலாவே பாத்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நீ இளமையா கட் பண்ணாலும், அதாவது மாடுகளுக்கு மா ஆடுகளுக்கெல்லாம் நீங்க கட் பண்ண கொடுக்கும்போது அது ஆவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு இருபது நாள் இல்லை அப்படின்னா இருபத்தஞ்சு நாள் நீங்கள் கட் பண்ணி கொடுப்பீங்க. ஸோ கோழிகளுக்கு கட் பண்ணி கொடுக்கும்போது அந்த பல்பு மாதிரி லைட்டாக முட்டிக்கிட்டு வரும்போது ஒரு ஒரு அடி இருந்தாவே போதுங்க, அது நல்லா வந்து கிரீனிஷ் நல்லா சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி கொடுத்தாலும் கூட அந்த சமயத்துல ஆட்டுக்குட்டியா இருந்தாலும் சரி, கோழிகளா இருந்தாலும் சரி, முயலுக்கு கொடுத்தாலும் சரி, அது எந்த ஒரு பாதிப்பும் அந்த பர்டிகுலர் சாப்பிடக்கூடிய கால்நடைகளுக்கு எந்த ஒரு இதுவும் வராதுங்க. ஸோ இது அனைத்து வகையான கால்நடைகளுக்கும் ஒரு சிறந்த தீவனங்க. இந்த ஒரு தீவனத்தை மட்டும் வச்சுட்டு நீங்க ஒரு சின்ன ஃபார்ம்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு இன புல்லை மட்டும், இந்த ஜிஞ்சுவா புல்லை மட்டும் வச்சு உங்களால சக்சஸிவா ரன் பண்ண முடியுங்க. நன்றி.